என்னை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். எனது பெயர் சந்தியாகு. ராமநாதபுரம் மாவட்டம் மரியராயபுரம் என்னும் ஒரு குக்கிராமத்திலிருந்து பிறந்து வந்தவன். நான் என்னுடைய படிப்பு, அதாவது என்னுடைய முனைவர் பட்டத்தை மெக்கில் யூனிவர்சிட்டி மோன்ட்ரியால் கனடாவில் படித்தவன். நான் ஒரு சமூக பணியாளர். அது மட்டும் இல்லை, இப்போ நான் ஒரு இயற்கை ஆர்வலர். இது ரெண்டு தான் எனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஒரு சமூக பணியாளராக இருந்து இயற்கையை வளர்ப்பதில் நான் அக்கறை காட்டி கொண்டிருக்கிறேன். அதுதான் என்னுடைய முழு நேர பணியாக இப்பொழுது இருக்கிறது. நான் ஜெர்மனியில் வசித்து வருகிறேன். ஜெர்மனியில் என்னுடைய குடும்பம் இருக்கிறது. ஆனாலும் இந்த மண்ணிற்காகவும் என்னுடைய நாட்டிற்காகவும் பணி செய்ய வேண்டும் என்பதற்காக 3 மாதங்கள் ஜெர்மனியிலும் 3 மாதங்கள் இங்கு இந்தியாவிலும் செலவழிக்கிறேன். எனக்கு 3 குழந்தைகள். அவர்கள் ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்தவர்கள். அப்படி இருந்தாலும் கூட அவர்களுக்கு தமிழ் பெயர் தான் வைத்திருக்கிறோம். அர்ஜுன், நிவேதா, நிஷா. இதுதான் என்னுடைய குடும்பம். நான் கடந்த 40 ஆண்டுகளாக சமூக சேவையில், சமூக பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன். 40 ஆண்டுகள் கடந்து விட்டன. பல பணிகள் செய்திருக்கிறேன். அதிலும் விசேஷமாக திருச்சியில் இருக்கிற உதயம் என்னும் நிறுவனத்தில் இயக்குநராக இருந்து குழந்தைகளுடைய படிப்புக்காக, இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புக்காக, பெண்களுக்கு சக்தியை உருவாக்கி அவர்கள் பொருளாதாரத்தில் வளர்வதற்காக பலவிதமான பணிகள், அதிலும் விவசாயிகளுக்கு என்ன ஒரு சில பணிகளை செய்து கொண்டிருந்தேன். இப்பொழுது என்னுடைய பணியில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு மாபெரும் மாற்றம் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த மாற்றம் என்பது சமூக பணி பல இருந்தாலும் இப்பொழுது இந்த இயற்கையை பராமரிப்பது, இயற்கையை வளர்ப்பது என்ற ஒரு நோக்கில் இது ஒரு தேவையாக கருதி, இது ஒரு உச்சக்கட்ட தேவை. இயற்கையை பாதுகாப்பது என்பது ஒரு உச்சக்கட்ட தேவை. எனவே இப்பொழுது முழு நேர பணியாளராக இயற்கையை பாதுகாப்பதில் நான் இருக்கிறேன். இத்தகைய பணி ஒரு தலை சிறந்த பணியாக நான் கருதுகிறேன். இயற்கையில் இறைவனை காண்கிறேன்.
இயற்கையில் இறைவன் உறைந்து கொண்டு அந்த இயற்கையை இயக்குகிறார் என்பது என்னுடைய நம்பிக்கை. எனவே கடவுள் என்பவர், அந்த சக்தி என்பவர் இயற்கையில் தான் இருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். தற்பொழுது மானாமதுரையில் உள்ள என்னுடைய இடம், அதாவது இங்கு கிணினி பண்ணை 12 ஏக்கர்ல 6000 மரங்களை கொண்டிருக்கிறது. அதில் தான் இப்பொழுது நான் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். எனது இல்லம் ஒன்று இருக்கிறது, கிணினி இல்லம். நட்புகளுக்காகவும் உறவுகளுக்காகவும் இது ஒரு சந்திப்பு கூடமாக இருக்கிறது. அதில் பெருமை அடைகிறேன். அடுத்து என்னுடைய கல்யாண மண்டபம் கிட்ஸ் மஹால். இங்கு உள்ள எளியவர்களுக்கு, இங்கு உள்ள ஏழைகளுக்கு, அதிலும் விசேஷமாக கிராமத்து மக்களுக்கு வசதியை ஏற்படுத்தி அவர்களுக்கு சலுகை கொடுத்து இந்த மண்டபம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த மூன்று நிறுவனங்களுக்கும், இந்த மூன்று ப்ராஜெக்ட்ஸ் திட்டங்களுக்கும் நான் உரிமையாளராக இருந்து இந்தியாவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். இது என்னுடைய முக்கிய பணியாக இருக்கிறது. நான் மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருப்பதற்காக இதை ஒரு முன்மாதிரி தோட்டமாக, ஒரு பண்ணையாக 6000 மரங்களை கொண்டு வளர்த்து கொண்டிருக்கிறேன். இயற்கையை வளர்ப்பதில் மிக ஆர்வத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். அதற்காக முழு நேரமாக உழைத்து கொண்டிருக்கிறேன். விசேஷமாக எனக்கு என்று மூன்று வழிகாட்டிகள். தமிழ் மரபுல பாரம்பரியத்துல சிறு பஞ்சம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அது இயற்கை அறம் என்பதை பற்றி பேசுகின்ற பொழுது நல்லா அற்புதமா சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, யார் ஒருவன் இந்த உலகத்துல யார் ஒருவன் குளம் வெட்டுகிறானோ, ரெண்டாவது யார் ஒருவன் இந்த உலகத்துல வடிகால் அமைக்கிறானோ, அதாவது தண்ணீர் பாய்ச்சுவதற்கு, மூணாவதாக யார் ஒருவன் பொது கிணறு வெட்டுகிறானோ, அடுத்து யார் ஒருவன் விளை நிலம் தயாரிக்கின்றானோ, அடுத்து இன்னும் ரொம்ப விசேஷமா யார் ஒருவன் மரம் நடுகிறானோ, பராமரிக்கிறானோ அவன் சொர்க்கத்துக்கு போவான். அப்ப இந்த சொர்க்கம்ங்கிறது இந்த இயற்கையில நம்ம நிறைவா நிம்மதியா வாழ்றதுதான் சொர்க்கம். அப்ப அத்தகைய அந்த சொர்க்கத்துக்கு போறதுக்கு வழிகாட்டிகளை அந்த சிறுபஞ்சம் சொல்லுது. அது எனக்கு ஒரு பெரிய உந்தும் சக்தி. ரெண்டாவது எனக்கு ஒரு பெரிய மாதிரி என்று அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இத்தாலிய நாட்டுல பிறந்த, அதாவது 12ஆம் நூற்றாண்டுல பிறந்த அசிசி பிரான்சிஸ் அல்லது பிரான்சிஸ் அசிசியார்னு சொல்லுவாங்க. அவர் இந்த கத்தோலிக்க திருச்சபையில ஒரு புனிதர், இயற்கையோட ஒன்றிணைந்தவர், இயற்கையில இறைவனை கண்டவர். அவர் எப்படி எவ்வளவு தூரத்துக்கு அவர், அதாவது எவ்வளவு தூரத்துக்கு அவர் இயற்கையை நேசிச்சார் அப்படின்னா, இயற்கையில இருக்கிற நீர், நிலம், காற்று, நெருப்பு, வானம் எல்லாத்தையும் சகோதர சகோதரிகளாக பார்த்தார்.
பறவைகள், விலங்குகள், எல்லா உயிரினங்கள், அதாவது மீன்கள் எல்லாவற்றையுமே சகோதரராக சகோதரியாக நினைத்தவர். அவருக்கு எல்லாமே இயற்கை தான். அந்த இயற்கையில ஒண்ணு ஒண்ணுலையும் கடவுளை கண்டு அதுக்காக துடிதுடிப்பார். ஏதாவது இயற்கையில சீரழிவு இருக்கு, அதுல வந்து பிரச்சனை இருக்குன்னா அவ்வளவு தூரத்துக்கு மன கஷ்டப்பட்டவர். அதனால அந்த இயற்கையின் புனிதர் ஒரு மாடல், ஒரு முன்மாதிரி. மூணாவதுன்னு சொல்ல போனோம்னா நம்ம பழைய ஜனாதிபதி, அவர் ஒரு பெரிய மாடலு, அப்துல் கலாம். இயற்கையை வளர்க்கறதுக்காக இந்த இந்தியாவுல உள்ள எல்லா இளைஞர்களையும் உந்து சக்தியாக ஒரு வழி காட்டியவர். அவரெல்லாம் மறக்கவே முடியாது. அவருடைய வார்த்தைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஒண்ணு சொல்லுவாரு, நான் கிளி வளர்த்தேன் பறந்து போயிருச்சு, நான் அணில் வளர்த்தேன் ஓடி போச்சு, ஆனா நான் மரம் வளர்க்க ஆரம்பிச்சேன் ரெண்டுமே திரும்பி வந்துருச்சு. அப்படின்னா என்ன? மரம் வளர்ப்பது என்பது இந்த இயற்கையை, அதாவது விலங்குகளையும் பறவைகளையும் பாதுகாக்கக்கூடிய இந்த மரங்களை வளர்ப்பது ரொம்ப முக்கியம். ஆனால் அவரு எனக்கு ஒரு பெரிய முன்மாதிரி, உந்து சக்தி. அதனால இப்ப தெளிவா இருக்கிறேன், எந்த மாற்றமும் இல்லாம இருக்கிறேன். என்னுடைய பணி என்பது, சமூக பணி என்பது இப்பொழுது இயற்கைக்கானது, இயற்கையை மையமாக கொண்டது. அதுவும் விசேஷமாக இந்த மையம் கொண்ட இந்த பணி என்னென்ன சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, மரங்களை வளர்ப்பது ஒரு பக்கம், வளர்ப்பது பராமரிப்பது ஒரு பக்கம், இரண்டாவதாக நீர் பராமரிப்பு, அதாவது சொட்டு நீர் மூலமாக எப்படியெல்லாம் நம்ம அந்த நீரை பராமரிக்க முடியும் என்பதை சொல்லிக் கொடுப்பது. அதிலும் விசேஷமா இன்னும் சொல்ல போனோம்னா, நம்ம வந்து சூரிய ஒளி மின்சாரத்தின் மூலமாக இந்த விவசாயத்தை எப்படி கட்டி எழுப்ப முடியும், இயற்கை விவசாயத்தை எப்படியெல்லாம் நம்ம பாதுகாக்க முடியும், நம்ம வரக்கூடிய இந்த சந்ததியினருக்கு நம்ம என்னத்தை கொடுக்க போறோம், என்னத்தை செய்ய போறோம், அவங்களுக்கான ஒரு பாதுகாப்பான இடத்தை தேடுவதற்காக இந்த இயற்கையை மரம் வளர்ப்பதை நாம் உருவாக்க வேண்டும் என்பது என்னுடைய ரொம்ப ஆழமான கொள்கையாக இருக்கிறது. அதற்காக நான் இப்ப வேலை செய்கிறேன். அதுவும் இந்த சம்பந்தப்பட்ட இந்த இயற்கை வளர்ப்பதற்கான வழிகாட்டியாக நான் இருக்கிறேன். பல தோட்டங்கள் இப்ப உருவாக்கி இருக்கின்றன. திட்டமிட்டு அவர்களுக்கு செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் அரசிலிருந்து பெறக்கூடிய மானியமாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த விதத்திலும் நான் ஒரு வழிகாட்டியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். இதுதான் என்னுடைய முழு நேர பணியாக இருக்கிறது. இதுவே என்னை பற்றிய ஒரு அறிமுகம் என்று நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.